நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபத்தஞ்சு மே புதன்கிழமை, அம்மாவாசை, பரணி நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நற்செயல், ரிஷபம் சினம், மிதுனம் புகழ், கடகம் ஆர்வம், சிம்மம் எதிர்ப்பு, கன்னி அசதி, துலாம் சுபம், விருச்சிகம் சுப செலவு, தனுஷு கவலை, மகரம் வெற்றி, கும்பம் தனம், மீனம் அனுகூலம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.